நண்பர்களே, அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி chitra pournami என்று அழைக்கப்படுகிறது. இது இந்துக்கள் மிகவும் பக்தியுடன் கொண்டாடும் ஒரு புனித நாள். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமி தினங்கள் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ப்பணிக்கப்படும் வழிபாட்டு நாட்களாக இருக்கின்றன. ஆனால் சித்திரை மாத பௌர்ணமி மட்டும் சிறப்பாகவும் தனிப்பட்ட முக்கியத்துவத்துடனும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பூலோகத்தில் வாழும் ஜீவராசிகளின் பாவ புண்ணியங்களை யமலோகத்தில் இருந்து எழுதி கொண்டிருப்பவர் சித்திரகுப்தர். இவருக்காகவே இந்த நாளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இந்த புனித நாளில் பாவங்களை போக்கி முக்தியை அளிக்கக்கூடியவர் சிவபெருமான் குடியிருக்கும் முக்தி தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிகுந்த பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இப்போது முக்கிய தகவல். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று chitra pournami வருகிறது. பௌர்ணமி திதி மே 11ஆம் தேதி இரவு 8:48 மணிக்கு துவங்கி மே 12ஆம் தேதி இரவு 11 மணிக்கு பௌர்ணமி திதி முடிவடைகிறது. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவது மிகவும் முக்கியம். அவர்தான் நம்முடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு வைத்திருப்பவர். அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏழைகளுக்கு உணவு அளித்தால் கெட்ட கர்மாக்கள் குறையும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த நாளில் விரதம் இருந்து சித்திரகுப்தரை மனமாற வணங்கினால் வாழ்க்கையில் நன்மைகள் பெருகும் என்பது நம்பிக்கை. அனைவருக்கும் chitra pournami நல்வாழ்த்துகள்.
chitra pournami வருது. அன்னைக்கு எந்த கடவுள் எல்லாம் வழிபடுறது சிறப்பு வாய்ந்தது, வீட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி வைக்கணும், அப்படி வாங்கி வைக்கிறதால என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தோட பௌர்ணமியும் சேர்ந்து வர நாள் தான் சித்ரா பௌர்ணமின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல சிவபெருமான், பார்வதி தேவி, அப்புறம் சித்திரகுப்தன் மற்றும் சந்திரன், இந்த 4 தெய்வங்களை கண்டிப்பா வழிபாடு செய்யணும். தேவலோகத்துல மக்களோட பாவ புண்ணியங்களை கணக்கெடுக்கும் பணிக்காக புதிதாக ஒருவரை படைக்கணும்னு ஈஸ்வரன் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்துல பார்வதி தேவி ஒரு பலகையில் வரைந்த அழகான ஓவியத்தை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்திருக்காரு. சித்திரத்திலிருந்து உருவானதால் சித்திரகுப்தன்கிற பெயர் பெற்றிருக்காரு. மனிதர்களோட பாவ புண்ணிய கணக்குகளை சரியா எழுதி வச்சு அவங்களுக்கு சொர்க்கமா நரகமா என்ன தண்டனை கொடுக்கலாம்னு யமனுக்கு யோசனை சொல்லும் கௌரவத்தையும் சித்திரகுப்தனுக்கு கொடுத்திருக்காரு. சித்திரபுத்திரனை விரதமிருந்து வணங்குபவர்களுக்கு பாவச்சுமை குறையுங்கிற வரத்தையும் ஈஸ்வரன் சித்திரகுப்தனுக்கு கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்தினாலதான் முதல்ல பார்வதி தேவியை கும்பிடணும். பக்கத்துல ஏதோ அம்மன் கோவில் இருந்தா முதல்ல அம்பால வழிபடுங்க. அடுத்து பரம்பொருளான சிவபெருமான வழிபடுங்க. அவர் தான் சித்திரகுப்தனையே படைச்சிருக்காரு. அதுவும் சிவனை மலை மேல இருக்கிற இடத்துல வழிபட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் திருவண்ணாமலை கிரிவலம், சதுரகிரி மலை, வெள்ளையங்கிரி மலைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் சென்று வழிபட்டுட்டு வராங்க.
சித்திரகுப்தனை வழிபட்டா அவர் நம்மோட பாவ கணக்கை குறைக்கிறாரோ இல்லையோ, நமக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தை கொடுப்பாரு. அப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனை வழிபடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சந்திரன் மனோகாரகன்னு சொல்லுவாங்க. நம்ம மனசு ஒழுங்கா ஒரு விஷயத்தை யோசிக்க முடியாம ரொம்ப மன உளைச்சலா இருக்கும் அப்படின்னா சந்திரனை வழிபடுறது ரொம்பவே நல்லது. சந்திரன் நம்ம ராசி கட்டத்துல சரியான இடத்துல இல்லைன்னா மனசு தெளிவா இருக்காது, சஞ்சலமா இருக்கும். சந்திராஷ்டமம் வந்தாலே எந்த வேலையும் செய்ய வேணாம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்ம மனசு ஒழுங்கா சிந்திக்காம தப்பான முடிவெடுப்போம். சந்திரன் நினைச்சா நம்ம மனசை தெளிவா வைக்கவும் முடியும், நம்ம மனசை குழப்பி விடவும் முடியும். எல்லா பௌர்ணமிக்கும் கடற்கரைக்கு போய் சந்திரனை பார்த்து வழிபட்டு நம்ம அவர்கிட்ட வேண்டுனா சீக்கிரம் நம்ம ஆசையை அவர் நடத்தி கொடுப்பாரு. நம்ம உடம்புலையும் மனசுல இருக்க எதிர்மறை ஆற்றலையும் பாசிட்டிவ் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாரு. அதனாலதான் எல்லாரும் கடற்கரைக்கு போய் நிலா சோறு சாப்பிடுறது, வீட்டு மொட்டை மாடியில குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து நிலா சோறு சாப்பிடுவாங்க. நாளைக்கு எல்லாரும் மறக்காம நிலா சோறு சாப்பிடுங்க. உங்களுக்கும் உங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே நல்லது. சித்ரா பௌர்ணமிக்கு அன்னதானம் செய்யறது ரொம்ப நல்லது. வீட்டுல 3 பொருட்களை புதுசா வாங்கி வைங்க. என்னென்னா, சித்திரகுப்தன் எப்போதும் கையில நோட்டும் பேனாவும் வச்சிருப்பாரு. நீங்களும் நோட்டு பேனா வாங்கி வச்சு பூஜை அறையில வழிபாடு செஞ்சு ஏழை குழந்தைகளுக்கு அந்த நோட்டு பேனாவை தானமா கொடுங்க. அப்படி தானம் கொடுக்க முடியலைனாலும் நம்மளே பூஜை பண்ணிட்டு நம்ம வீட்டுல கணக்கு எழுத கூட பயன்படுத்தலாம். அப்புறம் மறக்காம நாளைக்கு முகம் பார்க்குற கண்ணாடி புதுசா உங்க பூஜை அறையில வாங்கி வைங்க. அந்த கண்ணாடியை முகம் பார்க்க கூட பயன்படுத்த வேண்டாம். சாதாரணமா சாமியோட புகைப்படத்தோட பக்கத்துல ஒரு கண்ணாடி வைக்கிறது நல்லதுன்னு முன்னோர்கள் சொல்றாங்க. இப்படி பூஜை அறையில கண்ணாடி வாங்கி வைக்கிறதால எதிர்மறை சக்திகள் அகலுமா. இது வரைக்கும் உங்க பூஜை அறையில முகம் பார்க்குற கண்ணாடி இருந்தாலும் இல்லைனாலும் நாளைக்கு புதுசா வாங்கி மாட்டுங்க. அப்படி செஞ்சா விரும்பினது சீக்கிரமே நடக்குமா, பண கஷ்டம் இருக்காது, கடன் சீக்கிரம் அடைப்பீங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் நடக்கும், வீட்டுல எந்த சண்டை சச்சரவும் இருக்காது. நம்பிக்கையோட பண்ணுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வருஷத்துல ஒரே ஒரு முறை மட்டும் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமியை தவற விட்டுறாதீங்க. மறக்காம சிவபெருமான், அம்பாள், சித்திரகுப்தன் மற்றும் சந்திரனையும் வழிபடுங்க. உங்க ஆசைகள் எல்லாம் சீக்கிரமே நடக்கும்.
பொதுவா நம்ம எல்லாருமே நல்ல கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்னைக்குமே ஏற்படக்கூடாது, சுகபோகமான வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வழிபாடுகள், பரிகாரங்கள்னு அனைத்தையுமே செஞ்சுட்டு இருந்திருப்போம். அப்படி அந்த பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்துமே நமக்கு பலன் தரப்போகுது அப்படின்னு சில அறிகுறிகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்தும் 10 அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். நான் கோடீஸ்வரனாலாம் ஆக வேண்டாம், கடன் பிரச்சனை தீருமான்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல் அறிகுறி என்னன்னா, பொதுவா எல்லாரோட வீட்லயும் பல்லிகளோட சத்தம் ஒரு சமயத்துல அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த பல்லிகளோட சத்தம் வேகமாகவோ அல்லது நிறைய பல்லிகள் ஒரே இடத்துல சேர்ந்திருக்கு அப்படின்னா
அந்த குறிப்பிட்ட அறிகுறியானது நம்ம வீட்டுக்குள்ள மகாலட்சுமி தாயார் வருகை புரிய போறாங்கிற அறிகுறியா பார்க்கப்படுது. அதே சமயத்துல வீட்டுல துளசி மாடம் வச்சு வளர்த்து வருவோம். அப்படி அந்த துளசி மாடத்துல பல்லி இருக்கு அப்படின்னு சொல்லப்படும் போது கூட அது நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயாரையும் அஷ்டலட்சுமி தாயார்களையும் வரவழைக்க வைப்பதற்கு உண்டான அறிகுறியா பார்க்கப்படுது. இப்படி இந்த அறிகுறிகள் உங்க வீட்டுல தென்படுதுன்னு சொல்லப்படும் போது நீங்க மேற்கொள்ளக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதுல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு பணம் பெருகுவதற்கு உண்டான ஒரு முக்கியமான அறிகுறியா பார்க்கப்படுது. அடுத்து இரண்டாவது முக்கியமான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் எல்லாரோட வீட்லயுமே எறும்புகள் கூட்டமா போறத பார்த்திருப்போம். அப்படி அந்த எறும்புகள்ல கட்டெரும்புன்னு சொல்லக்கூடிய இந்த வகை எறும்பு உங்க வீட்டுல கூட்டமா ஒரு இடத்துல கூடி இருக்கு, இல்ல கூட்டமா எங்கேயாச்சும் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட அறிகுறியானது நம்ம வீடுகளுக்கு பணமழை பொழிவதற்கு உண்டான ஒரு அறிகுறியா பார்க்கப்படுது. இப்படி இந்த கட்டெரும்பு கூட்டத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னாலே நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி கொஞ்சம் எடுத்து தண்ணியில ஊற வச்சு அது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இடிச்சு அதை நம்ம கட்டெரும்புகளுக்கு உணவா கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீடுகள்ல பணம் பெருகுவதற்கான அற்புதமான வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை விட்டுட்டு இவ்வளோ எறும்பு நம்மளை ஏதாச்சும் செஞ்சிடுமோ கடிச்சிடுமோன்னு பயந்து எறும்புக்கு மருந்து கொட்டி எறும்புகளை கொலை செய்யாதீங்க. அப்படி தப்பு செஞ்சா உங்களுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை நீங்களே வேணாம்னு விரட்டி விட்ட மாதிரி ஆகிரும். உங்களுக்கு எறும்புக்கு உணவளிக்க பிடிக்கலைன்னாலும் அதை தொந்தரவு பண்ணாம போக விட்டாலே போதும். அடுத்து மூன்றாவது முக்கியமான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிகாலை நேரத்துல நம்ம கண் விழிக்கும் போது ஏதாவது ஒரு மங்கள ஓசைகள் கேக்குது அப்படின்னு சொன்னா அதுவும் ஒரு பணம் பெருகுவதற்கு உண்டான முக்கியமான அறிகுறியா பார்க்கப்படுது. சங்கினுடைய ஓசை இல்ல புல்லாங்குழல் மற்ற மங்களகரமான வாத்தியங்களோட சத்தம் நம்ம காதுகள்ல கேக்குது அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளா பார்க்கப்படுது. அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட சத்தம் அதிகாலை நேரத்துல கேக்குதுன்னா கொஞ்சம் கவனமா கேட்டு பாருங்க. முடிஞ்சா நம்மளோட ரிங்டோன் அல்லது அலாரம் டோன்ல நல்ல மங்கள வாத்தியம் முழங்குற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான்காவது முக்கியமான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீடுகள்ல ஏதாவது ஒரு பறவை இனம் கூடு கட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட செயலானது நம்ம வீடுகள்ல பணமழை பொழிவதற்கு உண்டான வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. செங்குளவி நம்ம வீட்டு பூஜை அறையில கூடு கட்டும் போது பணம் பெருகுவதற்கு உண்டான செயலும் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுமோ அதே மாதிரிதான் புறா கூடோ இல்ல குருவி கூடோ நம்ம வீட்டுக்குள்ள கட்டி இருக்குன்னு சொல்லும் போது கண்டிப்பா அந்த குறிப்பிட்ட செயல் நம்ம வீடுகளுக்குள்ள கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தருவதா நம்பப்படுது. நம்ம ஊர்லயே நிறைய பேர் வீட்டுக்குள்ள குருவி கூடு கட்டி இருக்கு அப்படின்னா அதை தொந்தரவு பண்ணாம சில செயல்கள் செய்வோம், ஃபேன் போடாம இருப்போம். அதே மாதிரி துபாய் நாட்டு இளவரசனோட விலை உயர்ந்த காரின் மீது ஒரு பறவை கூடு கட்டி இருந்திருக்கு. அது நல்லபடியா தன்னோட பிள்ளைகளை பெற்றெடுக்கும் வரை அந்த விலை உயர்ந்த காரை பயன்படுத்தாமலே வச்சிருந்திருக்காரு அந்த பட்டத்து இளவரசன். ராஜ வம்சத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் இப்படி சில மரபுகளை அவங்க பின்பற்றி தான் வராங்க.
நம்ம வீட்டு மரத்திலேயோ கட்டிடத்திலேயோ பறவைகள் கூடு கட்டி இருந்தா அதை கலைச்சிடாதீங்க. அடுத்து ஐந்தாவது முக்கியமான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீடுகள்ல பெரும்பாலும் ஆந்தைகளோட சத்தத்தை கேட்கறது ரொம்ப அரிதா இருக்கும். எப்பயாச்சும் தான் அப்படி நடக்கும். ஆனா தொடர்ந்து நம்ம வீடுகள்ல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஆந்தைகளோட சத்தம் கேட்டுட்டே இருக்கு, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க மரங்கள்ல இருந்து நம்ம வீட்டை பார்த்த மாதிரி ஆந்தைகள் அமர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியா பார்க்கப்படுது. ஏன்னா மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தையா இருக்கு. தனமழை பொழிய போகுதுன்னு சொல்லும் போது ஆந்தையோட சத்தம் அல்லது ஆந்தையோட பார்வை நம்ம வீடுகள்ல விழுது அப்படின்னா கட்டாயமா நமக்கு கோடீஸ்வரராகும் யோகம் ஏற்படலாம். அடுத்து ஆறாவது முக்கியமான குறிப்பு என்னன்னா, நம்ம பொதுவா காலையில் கண் விழிக்கும் போது உள்ளங்கை தரிசனம் நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்யக்கூடிய உள்ளங்கையில நம்ம காலை நேரத்தில் கண் விழிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த நாளா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு உள்ளங்கை எப்பயாவது அரிக்குது அப்படின்னு சொன்னா அதுவும் நம்ம வீடுகளுக்கு பணவரவை ஏற்படுத்தி தருவதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியா பார்க்கப்படுது. அடுத்து ஏழாவது அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதிகாலை நேரத்துல கண் விழிக்கும் போது நம்ம வீட்டு பின்வாசல் கதவை ஒரு 2 நிமிடம் திறந்து வச்சுட்டு அதன் பிறகு முன்வாசல் கதவை திறப்பது நல்லது. நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வருவோம். ஆனா முன் கதவை திறக்கும் போது குலதெய்வத்தோட பெயரையும் அஷ்டலக்ஷ்மிகளோட பெயரையும் சொல்லி கதவை திறப்பது ரொம்ப விசேஷமானது, அதிர்ஷ்டமான பலன்களை பெற்று தருமா. அதே சமயத்துல வீட்டு முன் கதவை திறக்கும் போது பசுமாட்டோட சாணத்தின் வாசம் நம்ம நாசிகளை தொடுது அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல நல்ல ஒரு வாசனை, எடுத்துக்காட்டுக்கு யாராச்சும் சாம்பிராணி புகை போட்டாலும் ஊதுபத்தி ஏத்தி வச்சு அந்த வாசனை நம்மளை முகர்ந்தாலும் அன்னைக்கு அந்த நாள் நமக்கு நல்ல நாளா அமையும், நல்ல பண வரவு கிடைக்கும்னு நம்பப்படுது. அதனாலதான் கணவன் எழுந்திருச்சு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி மனைவி எழுந்திருச்சு சாணி மொழுகி கோலம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு சாம்பிராணி புகை வீடு முழுக்க போடுவாங்க. கணவன் முழிக்கும் போது இந்த வாசனையை நுகர்ந்தால் அவருக்கு அன்னைக்கு நல்ல தனவரவு கிடைக்குமா, வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு சொல்லப்படுது. அடுத்து எட்டாவது முக்கியமான குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் நிறைய பேரோட வீட்டுல பசும்பால் வாங்கி பயன்படுத்துற பழக்கம் இருக்கும். அப்படி நம்ம வாங்கக்கூடிய பசும்பாலானது ஒரு சில நேரங்கள்ல நம்ம வாங்குற நேரத்துல தவறுதலா கொஞ்சம் சிந்திடுச்சு, அதாவது நம்ம வாசல் பகுதியில பசும்பால் தானா கொஞ்சம் சிந்திடுச்சுன்னு சொன்னா இதுவும் நம்ம வீடுகளுக்குள்ள மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியா பார்க்கப்படுது. பூலோகத்தோட கோமாதான்னு சொல்லக்கூடிய பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய பசும் பாலானது நம்ம வீட்டு வாசல்ல சிந்துறது நல்ல தனமழை பொழிய போகுதுன்னு ஒரு அறிகுறியா. அடுத்து ஒன்பதாவதா பார்க்கக்கூடிய முக்கியமான அறிகுறி என்னன்னா, பொதுவா நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியில புறப்பட்டு போகும்போது நம்ம கண்களுக்கு எதிரே கால பைரவரின் வாகனமான நாய் தென்பட்டுச்சுன்னு சொன்னாலும் சரி, இல்ல நாயோட வாயில ஏதாவது ஒரு சைவ உணவை எடுத்துக்கிட்டு உங்க முன்னாடி வருதுன்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பா அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்துமே கட்டாயமா நல்ல பலன்களை பெற்றுத்தரும்னு சொல்லப்படுது. பணம் சம்பந்தப்பட்ட முயற்சி ஆனாலும் சரி, இல்ல வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சி ஆனாலும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட அறிகுறி தென்படுதுன்னு சொன்னா ஏதாவது ஒரு வகையில பணமழை பொழிவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து 10வது முக்கியமான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா எல்லாரும் தூங்கும் போது கனவு காண்பது ஒரு இயற்கையான விஷயம். அப்படி நமக்கு கனவு வரும்போது அந்த கனவுல நம்ம ஒரு சில பொருட்களை பார்க்க நேரிட்டதுன்னு சொன்னா அதுவும் நம்ம வீட்டுக்கு தனவரவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம கனவுல பார்த்தா அதிர்ஷ்டம்னு பாத்தீங்கன்னா, பல்லி, நட்சத்திரம், நல்ல வாசனை உள்ள மலர்கள், ஆந்தை, யானை, குடம், சங்கு, துடைப்பம் எப்படி பொருட்களை நம்ம கனவுல பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு ஏதோ ஒரு வகையில கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் நேரிட போவதற்கான வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. இப்போ இந்த பதிவின் மூலம் நல்ல கோடீஸ்வர யோகம் ஏற்பட போகுதுங்கிறதுக்கான நாங்க சொன்ன இந்த 10 அறிகுறிகள்ல ஏதாவது ஒண்ணு உங்க வீட்டுல தென்படுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது. உங்க பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கோடீஸ்வர யோகம் நிகழப்போகுதுன்னு நம்பலாம். இப்போ நீங்க கடைபிடித்து வரும் பூஜை மற்றும் பரிகாரங்களை 2 மடங்கு செஞ்சீங்கன்னா சீக்கிரமே அந்த பலன் கைகூடும். உதாரணத்திற்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை நினைச்சுக்கிட்டு உப்பு தீபம் ஏற்றி வரீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்றதை தினமும் காலையில உப்பு தீபம் ஏற்றுவாங்க. தேய்பிறை அஷ்டமிக்கு கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வரீங்க அப்படின்னா வளர்பிறை அஷ்டமிக்கும் ஏற்றுவாங்க. மகாலட்சுமி நினைச்சு என்ன விரதம் கடைபிடிக்கிறீங்களோ அதை அடிக்கடி செஞ்சுவாங்க. கோடீஸ்வரன் ஆகலைன்னாலும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் வர பணம் செலவாகாம வீட்டுல தங்கணும்னு வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதிரி நீங்க கடன் பிரச்சனை தீர என்ன செஞ்சுட்டு வரீங்க என்பதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேரு ஒரே விஷயத்த செஞ்சுட்டு வரீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாங்க சொன்ன 10 அறிகுறிகள்ல உங்க வீட்டுல ஏதாவது நிகழ்ந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. நீதி தவறாத யமதர்மரையே சிவபெருமான் தன் காலால எட்டி உதைச்சிருக்காரு. அதுவும் ஒரு சாதாரண மானிடனுக்காக. எதனால சிவபெருமான் அப்படி செஞ்சாருன்னும் சிரஞ்சீவியா 7 பேரு உயிரோட இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா 7 பேரு மட்டும் சிரஞ்சீவிகள் இல்ல, 8வதா ஒருத்தரும் இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரை பத்தி இந்த ஒரே வீடியோல நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
சிரஞ்சீவி அப்படின்னா மரணமே ஏற்படாம பல யுகங்கள் கடந்தும் இன்னைக்கும் உயிரோடு இருக்கவங்கள தான் சிரஞ்சீவின்னு சொல்வோம். வியாசர், ஹனுமான், விபீஷ்ணன், பரசுராமர், அஸ்வத்தாமன், மகாபலி, கிருபாச்சாரியார்னு இந்த 7 நபர்கள் சிரஞ்சீவியா இருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த 7 நபர்கள் மட்டும் சிரஞ்சீவி இல்ல, மொத்தம் 8 பேரு சிரஞ்சீவியா வரம் பெற்று இன்றும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த 8வது நபர் யாருன்னா என்றும் 16ன்னு வரம் பெற்ற மார்க்கண்டேயன். அவரை பத்தி இப்ப பார்க்கலாம். சிறந்த சிவபக்தர்களான மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தையே பிறக்கல. மிருகண்ட முனிவர் சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காரு. அவரோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் நேர்ல தோன்றி இருக்காரு. இயற்கையா நடக்காத விஷயத்த ஒருத்தர் செயற்கையா வாங்க பாக்குறாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியா கடவுள் அந்த வரத்தை கொடுக்க மாட்டாரு. கொடுக்கிற வரத்திலையும் ஒரு பிரச்சனைய வச்சுதான் கொடுப்பாரு. சிவபெருமான் இந்த மிருகண்ட முனிவர்கிட்ட, உன்னோட தவத்துல என்னோட மனம் குளிர்ந்து விட்டது, உனக்கு நீண்ட ஆயுளோட முட்டாளாவும் துர்க்குணங்கள் கொண்ட 100 பசங்க வேணுமா, இல்ல பேர் புகழோட வெறும் 16 வருஷம் மட்டும் உயிரோடு வாழக்கூடிய ஒரே ஒரு புத்திசாலி மகன் வேணுமான்னு கேக்குறாரு. மிருகண்டர் 100 கௌரவர்களுக்கு நடந்ததை நினைச்சி, ஐயனே எனக்கு 100 குழந்தைகள் வேணாம், 16 வருடம் உயிரோடு வாழ்ந்தாலும் பேர் புகழோடு வாழக்கூடிய அந்த ஒரே ஒரு மகனை தாங்கன்னு கேக்குறாரு. சிவன் சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள் கழிச்சு மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதிக்கும் ஒரு அழகான மகன் பிறக்கிறான். அவருக்கு மார்க்கண்டேயன்னு பேர் வச்சு பாசமா வளர்த்து வராங்க. மிருகண்ட முனிவர் தன்னோட மகனுக்கு எல்லா வேத சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுக்கிறாரு. அவனும் ரொம்ப சுலபமா எல்லா விஷயங்களையும் கற்று தேர்ந்து சிறந்து விளங்கி இருக்கான். எந்த நேரமும் சிவபெருமான வழிபட்டுக்கிட்டே சிறந்த சிவபக்தனா வாழ்ந்து வந்திருக்கான். மார்க்கண்டேயனுக்கு 16 வயது தொடங்க ஆரம்பிச்சதும் தன்னோட மகன் சீக்கிரமே தன்னை விட்டு பிரிய போறானேன்னு மிருகண்ட முனிவர் ரொம்ப கவலையோட இருந்திருக்காரு. தன்னோட அப்பா இப்படி சோகமா இருக்கிறதுக்கு தனக்கு நேர போற மரணம் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்பா கிட்ட போய், அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, சிவன் கிட்ட தவம் இருந்து நந்தீஸ்வரன் தன்னோட ஆயுள அதிகரிச்சு ஈஸ்வரன் பட்டத்தையும் வாங்கியிருக்காரு. நானும் சிவபெருமான தீவிரமா வழிபட்டு என்னோட ஆயுள அதிகரிச்சு கேட்கிறேன்னு தந்தைக்கு ஆறுதல் சொல்றாரு மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயன் சிவபெருமான் கிட்ட சிரஞ்சீவியா வரம் வாங்கினத 2 விதமான கதைகளா சொல்றாங்க. முதல் கதையில மார்க்கண்டேயன் ஒரு கடற்கரைக்கு போய் மண்ணாலான ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு 3 வேளையும் ஆராதனை காட்டி சிவலிங்கத்தை விட்டு நகராம எல்லா நேரமும் சிவனை பத்தியே நினைச்சிட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க. இன்னொரு விதமான கதையில மார்க்கண்டேயன் ஒவ்வொரு சிவன் கோயிலுக்கும் போய் தரிசனம் செஞ்சு சிவனை வழிபட்டார்னு சொல்றாங்க. மார்க்கண்டேயனோட வேண்டுதலுக்கு சிவபெருமான் செவி சாய்க்கவே இல்லையா. மார்க்கண்டேயனுக்கு 16 வயது நிறைவடைகிற காலம் வந்ததும் 107 சிவன் கோயிலை தரிசனம் செஞ்சுட்டு 108வதா ஒரு சிவன் கோயில தரிசனம் செஞ்சுட்டு இருக்காரு மார்க்கண்டேயன். நீதி தவறாத யமதர்மன் கரெக்டா மார்க்கண்டேயனோட உயிரை பறிக்க வந்துடுறாரு.
யமதர்மன் அந்த சிறுவன் கிட்ட உன்னோட காலம் முடிஞ்சிட்டு சிவனை விட்டு வெளியில வான்னு சொல்றாரு. யமனை பார்த்ததும் குழந்தை பயத்துல அவங்க அம்மாவை கட்டி புடிச்சுக்கிற மாதிரி சிவலிங்கத்தை இறுக்கமா கட்டி புடிச்சுக்கிறாரு மார்க்கண்டேயன். நேரம் முடிஞ்சதும் யமதர்மன் மார்க்கண்டேயன் மேல பாசக்கயிறை வீசுறாரு. அந்த கயிறு சிவலிங்கத்து மேலையும் மாட்டிக்குது. கயிறை இழுக்கும் போது சிவலிங்கத்தை உடைச்சுக்கிட்டு ரொம்ப கோபத்தோட சிவபெருமான் வெளியில வந்து தன்னோட காலால யமனோட நெஞ்சில எட்டி உதச்சி தன்னோட சூலாயுதத்துல குத்தி காலனையே சம்ஹாரம் செஞ்சிருக்காரு. அதோட மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 வாழ்வாய்னு வரம் கொடுத்து ஆசி வழங்கியிருக்காரு. அதனாலதான் எப்போதும் 16 வயசோட இன்னும் சிரஞ்சீவியா வாழ்ந்துட்டு இருக்காரு மார்க்கண்டேயன். இந்த விஷயம் உண்மையா நடந்த இடம் அந்த 108வது சிவன் கோவில் திருக்கடையூர்ல இருக்க அமிர்தகடேஸ்வரர் கோவில். நாகப்பட்டினத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில இருக்கிற ஊர் தான் திருக்கடையூர். இந்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் வரலாறு கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த வரலாற்றை பத்தி சுருக்கமா இப்ப தெரிஞ்சுக்கலாம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்ததும் விநாயக பெருமான் கிட்ட ஆசி வாங்கி அவருக்கு அமிர்தத்தை கொடுக்காம தேவர்களே அமிர்தத்தை சாப்பிட்டிருக்காங்க. சேட்டை பிடிச்ச விநாயக பெருமான் அந்த அமிர்த குடத்தை எடுத்து பூமியில ஒளிச்சு வச்சிருக்காரு. அப்புறம் தேவர்கள் விநாயகர் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை வணங்கினதும் அந்த அமிர்த குடத்தை திரும்ப கொடுத்திருக்காரு. அந்த அமிர்த குடம் இருந்த இடத்துல சுயம்புவா ஒரு சிவலிங்கம் தோன்றியிருக்கு. அதனாலதான் அந்த கோவில் சிவபெருமானுக்கு அமிர்த கடேஸ்வரர்னு பெயர் வந்திருக்கு. இப்படி சிறப்பு வாய்ந்த கோவில்ல தான் மார்க்கண்டேயனுக்கு சிவபெருமான் தரிசனம் கொடுத்து சிரஞ்சீவியா இருக்க வரமும் கொடுத்திருக்காரு. எல்லாருக்கும் மரணத்தை கொடுக்கிற காலன்னு சொல்லப்படுற யமதர்மனுக்கே மரணத்தை கொடுத்திருக்காரு சிவபெருமான். யமன் இல்லாததால பூமியோட பாரம் அதிகரிச்சிருக்கு. அப்புறம் பூமாதேவி, பிரம்மா, விஷ்ணு கேட்டுக்கிட்டதால யமதர்மனுக்கு திரும்ப உயிர் கொடுத்து ஆசி வழங்கி இருக்காரு சிவபெருமான். அதனாலதான் வயசான தம்பதிகள் இந்த கோவிலுக்கு வந்து 60ஆம் கல்யாணம், 70, 80வது திருமணம் செஞ்சு அங்க இருக்கிற புனித நீர் குடத்துல அபிஷேகம் செஞ்சு அவங்களோட பாவத்தை போக்கிக்கிறாங்க. வயசானவங்களுக்கு ஆயுசு அதிகரிக்கவும் இறக்கும் தருவாயில கஷ்டமான மரணத்தை யமதர்மன் கொடுக்க மாட்டாருனும் நீண்ட ஆயுளோடு வாழணும்னு தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த திருக்கடையூர் கோவில்ல வந்து தரிசனம் பண்ணி சிவபெருமான வேண்டிக்கிறாங்க. இங்கே இருக்க அமிர்தகடேஸ்வரரோட லிங்கத்தை வருஷத்துக்கு ஒரு வாட்டி கார்த்திகை மாத சோமவார தினம் அன்னைக்கு பொதுமக்கள் பார்வையில படுற மாதிரி அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ சிவலிங்கத்தை பாத்தீங்கன்னா யமதர்மன் அவரோட பாசக்கயிற்ற வீசி இழுத்த போது சிவலிங்கத்துல ஏற்பட்ட காயமும் லிங்கத்தோட உச்சியில சிவன் லிங்கத்துல வெளிவந்ததுக்கு ஆதாரமான வெடிப்பும் இருக்கும். இந்த அதிசயத்தை திருக்கடையூர் கோவில்ல மட்டும்தான் பார்க்கலாம். நீங்க திருக்கடையூர் கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னும் சிலர் வேறு ஒரு கதையும் சொல்றாங்க. மார்க்கண்டேயனோட அப்பா மிருகண்ட முனிவர் பெரியவங்களை பார்த்தா கால்ல விழுந்து ஆசி வாங்கணும்னு தன்னோட மகன் மார்க்கண்டேயனுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அதுபடி பாக்குற எல்லா பெரியவங்க கால்லையும் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிடுவாரு மார்க்கண்டேயன். அப்படி ஒரு வாட்டி மிருகண்ட முனிவர் ஆசிரமத்துக்கு சப்த ரிஷிகள்ல ஒருவர் வந்திருக்காரு. அவரை நல்லபடியா கவனிச்சு உபசரிச்சு வந்திருக்காங்க. மார்க்கண்டேயன் தான் பெரியவங்களை பார்த்தா கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிடுவாரே, அந்த சப்த ரிஷியோட கால்ல விழுந்ததும் தீர்காயுஷ்மான் பவன்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணியிருக்காரு. அப்புறம்தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த சிறுவனோட ஆயுசு 16 வயசோட முடிஞ்சிடுமே, நான் வேற இப்படி வாழ்த்திட்டேனேன்னு சப்த ரிஷியோட வாக்கு பொய்யாகிடுமான்னு பிரம்மாவை கூப்பிட்டு அவர்கிட்டயே ஒரு தேர்வு கேட்போம்னு பிரம்மாவை கூப்பிடுறாரு. பிரம்மதேவர் வந்தோன்ன அவரோட கால்லையும் மார்க்கண்டேயன் விழுகிறான். அவரும் தீர்காயுஷ்மான் பவன்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்றாரு. இப்படி எல்லாரோட ஆசிர்வாதமும் பெற்றதாலதான் சிவபெருமான் யமதர்மன் கிட்ட இருந்து காப்பாத்தி சப்த ரிஷியோட வாக்கு பலிக்கிற மாதிரி சிரஞ்சீவியா வாழ வரம் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. மார்க்கண்டேயனுக்கு திருமணம் நடக்காமலேயே அவருக்கு ஒரு குழந்தையும் இருந்திருக்கு. சிறந்த சிவபக்தரான மார்க்கண்டேயனுக்கு விஷ்ணு பகவானும் ஆசி வழங்கி இருக்காரு. அந்த கதைகள் பத்தி இப்போ பார்க்கலாம். மார்க்கண்டேயர் என்றும் 16 வயதில் வாழும் வரம் பெற்று வாழ்ந்து வந்திருக்காரு. ஒவ்வொரு ஊருக்கும் போய் அங்க உள்ள சிவபெருமான் கோவில்ல வழிபாடு செஞ்சு பெருமாள் பிறந்த ஸ்தலமான ஸ்ரீ வைகுண்டத்துக்கு போயிட்டு இருந்திருக்காரு. போற வழியில கும்பகோணம் உப்பிலியப்பன் திருக்கோவில்ல துளசி மேடையில ஒரு பெண் குழந்தை அழுதுட்டு இருந்திருக்கு. மார்க்கண்டேயர் உடனே அந்த பெண் குழந்தைய தூக்கி அழுகையை நிறுத்திட்டு இந்த இடத்துல யார் இந்த பெண் குழந்தைய வச்சதுன்னு தெரியாம நின்றிருந்திருக்காரு. மார்க்கண்டேயனுக்கு திருமணம் ஆகலைன்னாலும் ஆதரவற்ற அந்த பெண் குழந்தைய தத்தெடுத்து துளசி தேவின்னு பேரிட்டு வளர்த்து வந்திருக்காரு. ஒரு நாள் ஒரு சிவபக்தர் மார்க்கண்டேயனை தேடி வந்து, நான் ஒண்ணு கேட்பேன், நீங்க கொடுப்பீங்களான்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்றாரு மார்க்கண்டேயன். சரி கேளுங்க, என்னால முடிஞ்சா கண்டிப்பா தரேன்னு வாக்கு கொடுக்குறாரு. உங்க பொண்ணை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்கன்னு அந்த சிவபக்தர் கேக்குறாரு. இந்த கேள்வியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மார்க்கண்டேயர் பதில் எதுவுமே சொல்ல முடியாம தவிக்கிறாரு. அப்பாவோட சொல்ல காப்பாத்த அந்த துளசி, அப்பா உங்க வாக்கு பொய்யாக கூடாது, நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றாங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தணுங்கிறதுக்காக அவரோட பொண்ணு துளசி தேவிய புனித நீரை ஊற்றி திருமணம் செஞ்சு கொடுக்கறாரு. அந்த நேரத்துல அவரோட பொண்ணு லக்ஷ்மி தேவியாகவும் சிவபக்தனா வந்தது பெருமாளாவும் காட்சி கொடுத்து ஒரு சிவபக்தனுக்கு விஷ்ணு பகவானும் ஆசி வழங்கியிருக்காங்க. இன்னும் கும்பகோணம் உப்பிலியப்பன் கோவில்ல மார்க்கண்டேயருக்கு ஒரு சன்னதியும் இருக்கு. கேரள மாநிலம் திருக்கடவூருங்கிற இடத்துல அவருக்கு ஒரு கோவிலும் இருக்கு. எல்லாருக்கும் சில சந்தேகம் வரும். நீதி தவறாத யமதர்மன் தன்னோட வேலையை தானே செஞ்சிருக்காரு, ஏன் சிவபெருமான் யமதர்மனை காலால எட்டி உதச்சி தண்டனை கொடுத்தாருன்னா, தெய்வங்கள் செய்யற சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு அர்த்தம் இருக்கும். இதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. யமதர்மனும் தீவிரமான சிவபக்தர். நீதி தேவனா அவரை உருவாக்கி இந்த பதவியை அவருக்கு கொடுத்ததே சிவபெருமான் தான். அப்புறம் எப்படி தன்னோட பக்தன் யமதர்மனை தண்டிப்பாரு?
சிவன் அப்படி காலால யமனை மிதிச்சதும் சிவனோட ஒரு திருவிளையாடல் தான். ஏன்னா சிவனோட இடது பக்கம் பார்வதி தேவியோடது, சிவனோட கால்ல அம்பாள் தான் குடியிருப்பாங்க. யமனோட உடம்புல பார்வதி தேவியோட பாதம் பட்டதும் சிவனும் பார்வதியும் சேர்ந்து யமனுக்கு ஆசி வழங்கி இருக்காங்க. எதையும் தாங்கும் இதயமா வைராகியம் புடிச்ச கல் நெஞ்சுக்காரரா இருந்து தன்னோட வேலையை இன்னும் சரியா செய்ய சொல்லி ஆசிர்வாதம் வழங்குனதா சொல்றாங்க. ஆனா சிலர் யமதர்மனுக்கு தண்டனை கொடுத்ததை தப்பாவும் சொல்றாங்க. உங்களுக்கு உண்மையான காரணம் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஹனுமான வேண்டின நிறைய பேருக்கு குரங்கு ரூபத்துல தரிசனம் கொடுத்து அற்புதங்கள் நிகழ்த்திட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி சிரஞ்சீவின்னு சொல்லப்படுற இந்த 8 நபர்களும் தங்களோட பூத உடலோடு இருக்காங்களோ இல்லையோ, அதாவது அவங்க உடம்பு இருக்கோ இல்லையோ, அவங்க ஆன்மா இன்னும் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு மார்க்கண்டேயன் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச வேற சில தகவல்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களால நாங்களும் மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறோம். இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம tn trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.